கனவெல்லாம் நினைவானதே உன்னால நான் என்ன தொலை கண்ணால உன்னால.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்லேருந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட்லேருந்து பார்த்த மாதிரி சூப்பரான ஒரு லவ் சாங். அது ரொம்ப ஷார்ட்டாக பண்ணி வந்து ப்ரைவேட்லேருந்து பார்த்த மாதிரி இப்போ பிக்கு நீங்கள் வந்து ஆட் பண்ணி எப்படி ரொம்ப ஷார்ட்டாக பண்ணி வந்து ரொம்ப பெஸ்ட்டாக நீங்கள் வந்து மேக் பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம முடிஞ்சாலும் டீட்டெயில் வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட் இந்த வீடியோ பண்ணும்போது alight motion application அதுக்கான ஆப் லிங்க் வந்து இன்ஸ்டாவோட பயோல வந்து இருக்குது. நம்ம இன்ஸ்டாகிராம் சேனல் வந்து ஃபாலோ பண்ணேன். ஃபஸ்ட் உங்கள் ஆப்பில் வந்து ஃபாலோ பண்ணிட்டு ஆப் வந்து இன்ஸ்டால் ஆப் வந்து இல்லை ஆப் வந்து ஃபஸ்ட் இன்ஸ்டால் வந்து பண்ணிங்க. ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ண ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா நல்லா பர்சன் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண வீடியோ பார்த்தா ஒரு புக் ஆப்ஷன் ஒரு ஷேர் பர்சன்டேஜ் பண்ண வந்து மேக் பண்ணுவேன். இந்த ரெண்டு ப்ராஜெக்ட் இருந்தால் மட்டும் தான் வந்து வீடியோ வந்து எடிட் வந்து பண்ண முடியும். இதுக்கான டூ ப்ராஜெக்டான லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. இதுக்கான ப்ராஜெக்டான லிங்க் பார்த்தா என்னோட வெப்சைட்டில் வந்து இருக்குது. வெப்சைட் நீங்கள் வந்து ஃபைன் பண்ணுறதுக்கு ஒரு ஷார்ட் வீடியோ இருக்கும் பாருங்க, டிஸ்கிரிப்ஷனில் அது வந்து பார்த்து ஃபைன் பண்ணிட்டு ஆப்ல வந்து இந்த டூ ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் இம்போர்ட் பண்ண புக் ஆப்ஷனும் ஷேர் பர்சன்டையும் ஃபஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயர் இருக்கும். மேலே பார்த்தா ஒரு குரூப் லேயர் சம் எஃபெக்டான லேயராக இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணி டைம் லைன் பார்த்தா 4:04லேருந்து பார்த்தா கொஞ்சம் எம்டியாக இருக்கும். ஸ்க்ரோல் பண்ணி பண்ணால் டைம் பார்த்தா 7:06ல் பார்த்தா இது மாதிரி ஒரு லேயரும் அதுக்கு ஒரு பிக்கும் ஆட் பண்ணி எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணியிருப்பேன். பிக்கில் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணோம். எப்படி பண்ண சொல்லிட்டு கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்துருங்க. ஸ்டார்டிங்கில் வந்துட்டு என்ன பண்ணாருங்க, இந்த டூ புக் மார்க் வந்து ரிமூவ் வந்து பண்ணிக்கலாம். ஓகே, ஸ்டார்டிங்கில் வந்துட்டு கரெக்டாக பார்த்தா ப்ளஸ் ஆகின ஒரு ஆப்ஷன் அதை வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணி மீடியான்ற ஃபோட்டோ வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆட் பண்ண போகிற பிக் எந்த ஃபோட்டோ வந்து ஸ்டோர் பண்ணிச்சிங்களோ ஃபஸ்ட்டு வந்து பிக்குக்கான ஃபோட்டோ வந்து சூஸ் பண்ணிட்டு எடிட் பண்ண போகிற பிக் வந்து செலக்ட் வந்து பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு மேலே பார்த்தா ரைட் சைட் டாப்பில் ப்ளஸ் ஆகின ஒரு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணால் பிக் வந்து ஆட் ஆகிடும். ஆட் ஆகி முடிஞ்சா மேலே பார்த்தா 3 டாட் போட்டு ரைட் சைட் டாப்பில் 3 டாட் சர்க்கிள் மாதிரி ஒரு ஆப்ஷன் அதை கிளிக் பண்ண மாதிரி ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். அந்த ஷீட் ஓப்பன் பண்ணால் ஃபிஃப்த் ஆனால் பார்த்தா ஃபில் கம்பல்சரின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் அதை கிளிக் பண்ணால் ஃபில்ஸ் வந்து செட் ஆகிடும். நெக்ஸ்ட் என்ன பண்ண போனால் இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. கரெக்டாக இந்த குரூப் லேயருக்கு டவுன் வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துட்டு நெக்ஸ்ட் யாராவது சொல்ல நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போயிடுங்க. போயிட்டு கரெக்டாக 404 வந்து போயிட்டு இப்போ அந்த பிக்குக்கான லேயர் வந்து சூஸ் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணி எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ மேலே பார்த்தா குரூப் லேயர் இருக்கும் பாருங்க. அந்த ஒரு குரூப்பில் வந்து எஃபெக்ட் வந்து இருக்கும். இருங்க, இந்த குரூப்பில் டாப் குரூப் ஒன்னு சொல்லிட்டு ஒரு லேயர், அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் பண்ணால் உள்ள பார்த்தா சம் எஃபெக்ட்லாம் இருக்கும். இப்போ 3 ஆர் செலக்ட் பண்ணிட்டு லெஃப்ட் சைட் டவுனில் 3 ஆர் செலக்ட் பண்ணிட்டு காப்பி பண்ண செலக்ட் பண்ணி எஃபெக்ட் வந்து காப்பி பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் நீங்கள் ஆட் பண்ண இமேஜ் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு 3 ஆர் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் எஃபெக்ட் வந்து கிளிக் பண்ணுங்கள். இருங்க, இந்த கார்னர் போயிடுது. இந்த 3 ஆர் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் எஃபெக்ட் செலக்ட் பண்ணி அந்த எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். ஆட் ஆகி அந்த பேஸ்ட் அந்த உள்ள பார்த்தா எஃபெக்ட்டுக்கான கண்ணைக்கன் மேலே வந்து ஒரு லைன் மாதிரி இருக்கும். அது வந்து கிளிக் பண்ணி அந்த மேலே அந்த கோடை வந்து கிளிக் பண்ணால் ரிமூவ் ஆனோடனே இது மாதிரி உங்களுக்கு வந்து இமேஜ் வந்து எஃபெக்ட் வந்து ஷோ ஆகும். நெக்ஸ்ட் டைம் பார்த்தா 404 வந்து போயிடுங்க. போய்ட்டு ப்ளஸ் ஆக செலக்ட் பண்ணுங்கள். அந்த மேலே அந்த சிசியில் ரிமூவ் வந்து பண்ணிக்கிறேன். கரெக்டாக 404 போயிட்டு இப்போ நான் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி ஒரு பிக்கை வந்து சூஸ் பண்ணிட்டு ஃபில் கம்பர் செட் பண்ணிவிட்டு கரெக்டாக ஒவ்வொரு புக் மார்க்கு போய்ட்டு பிக்கை வந்து கட் பண்ணி இது மாதிரி வந்து ஆட் வந்து பண்ணிங்க. நான் வந்து ஆட் பண்ணி செட் வந்து பண்ணிக்கிறேன். ஸோ ஓகே, நான் லாஸ்ட் வரையும் இந்த பிக்கை வந்து எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிக்கிறேன். எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு தேவையான இடத்துல மட்டும் நான் வந்து பிக்கை வந்து கட் பண்ணி உங்களுக்கு வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துட்றேன்.
இருங்க, நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். ஓகே, பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து book mark to book mark வந்து பிக் வந்து கட் பண்ணி ஆட் வந்து பண்ணிட்டேன். நான் வந்து சிங்கிள் பிக் யூஸ் பண்ணி எஃபெக்ட் ஆட் பண்ணுற அவசரம் சிங்கிள் பிக்கை நான் வந்து ஆட் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து மல்டி பிக் வந்து யூஸ் பண்ணி கரெக்டாக book mark to book mark வந்து கட் பண்ணி ஆட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன வந்து பண்ணால் அந்த பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரேஜ்னு சொல்லிட்டு கீழே ஒரு லேயர் இருக்குல்ல, அந்த லேயர் இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 லேயர் மட்டும் இருக்கும். இந்த 2 இடத்துல என்ன நீங்கள் வந்து ஒரு ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணால் இப்போ மேலே ஒரு லேயர் ஆட் பண்ணிக்கும் அந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி ரவுண்ட் ரேஜன்ட் லேயருக்கு மேலே வந்து ஸ்க்ரோல் பண்ணி செட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆல்ரெடி ஒரு இந்த லேயர் இருந்துச்சு பாருங்கள். கரெக்டாக ரவுண்ட் ரேஜில் நான் கொடுத்த லேயரு கரெக்டாக நான் கொடுத்த லேயர் வந்து கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் பண்ணி யாரை பக்கத்தில் ப்ளஸ் போட்டு டபுள் லேயர் மாதிரி ஆப்ஷன் பாருங்கள், வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் காப்பி லேயர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் அந்த லேயர் வந்து மேலே டிலேட் ஆப்ஷன் பண்ணி டிலேட் வந்து பண்ணிவிடுங்க. இப்போ நீங்கள் ஆட் பண்ண லேயர் சூஸ் வந்து பண்ணிவிட்டு சேம் அந்த லேயர் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா பேஸ்ட் அண்ட் ஸ்டைல் சொல்லிட்டு கீழே பார்த்தா ஸ்மால் ஒரு ஏற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இந்த கலர் ஆப்ஷனையும் டைம் ஆப்ஷன் வந்து ஒயிட்டில் வந்து சேஞ்ச் பண்ணிங்க. கரெக்டாக இந்த 2 ஆப்ஷன் மட்டும் ஒயிட்டில் வந்து சேஞ்ச் பண்ணிங்க. சேஞ்ச் வந்து இப்போ கிளிக் பண்ணால் ஒயிட் வந்து சேஞ்ச் ஆகிடும். நெக்ஸ்ட் இந்த பேஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணால் அந்த எஃபெக்ட் வந்து அந்த லேயருக்கு வந்து ஆட் ஆகிடும். ஆட் ஆகி முடிஞ்சுன்னா அந்த எஃபெக்ட் வந்து ஷோ தான் செக் பண்ணுங்க. செக் பண்ணி இப்போ அந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த ரவுண்ட் ரேஞ்ச் லேயருக்கு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி விட்டுட்டிங்கன்னா இது மாதிரி ரிசல்ட் வந்து கிடைக்கும். இதே ஸ்டெப் வந்து நெக்ஸ்ட் இங்கே இருக்கிற லேயருக்கு வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணால் சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆட் பர்சன் வந்து ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணால் ஒரு 2 லேயர் மட்டும் தந்திருப்பேன். இப்போ தான் ஃபஸ்ட்டாக ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயர் வந்து சூஸ் வந்து பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பி போயிட்டு காப்பி லேயர் வந்து கிளிக் பண்ணி எடுத்துங்க. அடுத்து நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா நான் சொல்கிற லேயர் மட்டும் செலக்ட் வந்து பண்ணிங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 4:25 ஒரு லேயர் இருக்கும். சைடில் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணி 9:20 ஒரு லேயர் இருக்கும். அது வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா 14:09 இந்த லேயர் மட்டும் செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு சேம் அந்த ஏரோ பக்கத்தில் ப்ளஸ் சைன் போட்டு டபுள் லேயர் மாதிரி ஆப்ஷன் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு பார்த்தா பேச சைடு பக்கத்தில் அந்த ஸ்மால் லேயர் வந்து கிளிக் பண்ணிவிட்டு கலர் ஆப்ஷன் டைம் ஆப்ஷன் ஒயிட்டில் சேஞ்ச் பண்ணிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணால் அந்த எஃபெக்ட் நீங்கள் செலக்ட் பண்ண லேயருக்குலாம் அந்த எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். ஆட் பண்ணி முடிச்ச உடனே அந்த லேயரை கிளிக் பண்ணிட்டு மேலே 3 செலக்ட் பண்ணிட்டு ஃபில் கம்பர்ஸில் கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரேம் சைஸ் வேறு இருந்துச்சுன்னா அது வந்து ஃபுல்லாக ஃபில் ஆகிடும். நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வந்துட்டு ஷேகர் பர்சன் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு நான் இப்போ ஃபஸ்ட்டு சொன்ன மெத்தட் ஃபாலோ பண்ண மாதிரி நெக்ஸ்ட் இந்த செகண்ட் லேயர் வந்து லேயர் காப்பியில் போய்ட்டு காப்பி லேயர் வந்து கிளிக் பண்ணி எடுத்துங்க. எடுத்து நெக்ஸ்ட் பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா எங்கே பார்த்தீங்கன்னா டைம் நான் சொல்கிறேன் பாருங்கள். 6:00 லேயர் வந்து செலக்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா 11:07 அந்த லேயர் செலக்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு 15:24 கரெக்டாக அந்த லேயர் இப்போ சொல்ல லேயர் செலக்ட் பண்ணிட்டு அந்த லேயர் காப்பியில் போய்ட்டு அந்த பேஸ்ட் சைடில் போய்ட்டு கலர் ஆப்ஷன் டைம் ஆப்ஷன் ஒயிட்டில் சேஞ்ச் பண்ணிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி அந்த எஃபெக்ட் வந்து ஆட் வந்து பண்ணிங்க. வந்து ஃபுல் எஃபெக்ட் ஆட் பண்ணி முடிஞ்சோடனே சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்து ஷேர் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிட்டு அந்த மேலே அந்த ரவுண்ட் ரேஜ் லேயர் வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு லேயர் காப்பி போய்ட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்டார்டிங் லேயர் சேம் அதே லேயர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் லேயர் கிளிக் பண்ணினா அந்த லேயர் வந்து சிசிக்கான லேயர் வந்து ஆட் ஆகிடும். ஆட் பண்ண சிசி லேயர் லாஸ்ட் வந்து செக் பண்ணிங்க. செக் பண்ணிட்டு மேலே பார்த்தா செட்டிங் மொத்தம் லேயர் ஆப்ஷனான பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன் டைம் வந்து வீடியோலாம் எஃபெக்ட்லாம் வந்து இமேஜ்க்கான எஃபெக்ட் ஆட் பண்ணி செக் பண்ணிவிட்டு வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பார்த்துருக்க சப்ஸ்கிரைபுக்கான பட்டன் வந்து கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் போட்டு நெக்ஸ்ட் வீக்கான வீடியோ வந்து வெயிட் பண்ணுங்கள். நான் சூப்பராக ஒரு பெஸ்ட்டான வீடியோ வந்து நான் வந்து மீட் பண்ணுறேன். Thanks watch பண்ணி டாடாவே.